ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலேருந்து, நாங்கள் இருக்கிற வீட்டில் இருந்து இடத்துல வந்து ஒரு செடி இருக்குது. இது வந்து எத்தனை பேர் வீட்டில் இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். இது என்ன செடி பார்த்தீங்களா? அது கரும்பு செடி வந்து ஒரு மூணு செடி தான் இருக்குது, மூணு கரும்பு தான் இருக்குது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கீரை, கீரைலாம் இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம இருக்கிற இடத்துல வந்து இருக்குது. அப்படியே வந்து நம்ம பாப்பாவை காட்ட சொல்லியிருந்தீங்க. பாப்பா நல்லா தான் இருக்காங்கங்க. இதாங்க பாருங்க. டாட்டா சொல்லு. டாட்டா டாட்டா டாட்டானா என்ன பண்ணணும் வர்ஷா? டாட்டானா என்ன பண்ணணும்? அவங்க ஆனா பிடிச்சிருந்துருப்பாங்க. டாட்டானா என்ன பண்ணணும்? டாட்டா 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 சொல்லு. டாட்டா டாட்டா டாட்டா. சரியா? அப்பா அப்பா, அம்மா அம்மா, அத்தை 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 அத்தை. அவங்க ஆன்னு சொல்லுவாங்க. அடுத்தானே சொல்லுவீங்க. அவங்க விருப்பம் இருந்தால் தான் அத்தை, தாத்தா, அப்பா, அம்மா எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ அந்த மூடில் இல்லை மேம். என்ன madam? Varsha madam, Varsha madam அந்த மூடில் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம இருக்கிற இடத்துல வந்து கரும்பு செடி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். சரி, என்ன சொல்லலான்னு எனக்கும் தெரியல. எனக்கு கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் சரியில்லை, சொல்லக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் து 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 சொல்லக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். எதை பற்றி சொல்ல வரேன்னு நான் சொல்ல நினைப்பு அது வந்து முடிஞ்ச பிறகு நான் சொல்கிறேன். எனக்கு நான் சந்தோஷமாக ஆன பிறகு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாய்.